என்றென்றும் பேரன்பிலே மலர்கின்ற என் இல்லமே, இந்த பூலோகம் காணா வரமே. வண்ணங்கள் வேறாயினும் எண்ணங்கள் ஒன்றாவதால் இங்கு நாள்தோறும் கூடும் சுகமே. பாசத்தோடு வாழ்வோம் பிரிவில்லை என்றுமே, அன்பின் வேடந்தாங்கல் உள்ளமே. பெண் என்ற சொல்லில்லாமல் உலகமும் ஏது? நீ இன்றி எந்தன் வாழ்வில் புகழ் ஏது? பாசத்தோடு வாழ்வோம் பிரிவில்லை என்றுமே, அன்பின் வேடந்தாங்கல் உள்ளமே.
குடும்பம் நான் போட்டுக்கிறேன்.
ம். அப்பா, ஏதாவது வேணும்னா கேளுங்கப்பா.
நான் தான் இங்கே இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
சரிங்க.
ம் ம்
மாப்பிள மாப்பிள நான் போட்டுக்கிறேண்ணே.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உட்காருங்க. ஏதாவது வேணும்னா கேளுங்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாப்பிள, படுத்தா காலையில் எந்திரிக்க போகிறேன்.
இருந்தாலும் எதுவும் வேணும்னா கேளுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
சரி மாப்பிள, வேணும்னா சொல்கிறேன்.
சரி. தூங்கலையா?
மாப்பிள நம்ம வீடாக இருந்தால் படுத்தோன்னு தூங்கிடுவேன். புது இடமா இருக்கா, நானும் உள்ளே புரண்டு புரண்டு படுத்து பார்த்தா தூக்கம் வர மாட்டேங்குது. அதான். நீங்கள் தூங்கலையா மாப்பிள?
தூங்கலாம் மாமா.
என்ன மாப்பிள, காலையிலேருந்து கடையில் நின்று வேலை செஞ்சுட்டு சாயந்தரம் வந்து ஊருக்கு கிளம்பி போய் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கீங்க. படுத்தா பட்டுன்னு தூக்கம் வந்துடணுமே.
இல்லை, அது நீங்கள் தூங்கலையே, அதான்.
ஐயோ நான் வேற உட்காந்து உங்கள் தூக்கத்துக்கு எடுத்துட்டு இருக்கேன். ஐயோ கொசு.
கொசு ரொம்ப கடிக்குதோ?
ஆமாம் மாப்பிள்ள, கொஞ்சம் கொசு இருக்கு.
ம் சரி இருங்க வரேன்.
அது கதவு ஏதாவது திறந்து வச்சுருந்துருப்பாங்க, அதான் வந்திருக்கும். பொதுவாக சாத்திடுவோம், அப்போ வராது. உங்களுக்கு இதனால் எதுவும் மூச்சு திணறல் எதுவும்?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வராது. வீட்டிலே கொசு வச்சு தானே படுக்கிறது.
அப்போ சரி சரி படுங்க மாமா.
கொஞ்ச நேரம் ஆகட்டும் மாப்பிள்ள, நீங்கள் படுங்க.
ம், பாட்டு எதுவும் வைக்கணுமா ஃபோனில் தூங்குறதுக்கு?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் வேணாம் மாப்பிள்ள. நமக்காக தான் மாப்பிள்ளை தூங்காமல் இருக்காரோ, பாவம். அவர் தூக்கத்தை நம்ம ஏன் கெடுத்துட்டு இருக்கணும்? கண்ணை மூடி தூங்குற மாதிரியாவது நடிப்போம். ஏ மாப்பிள்ள, நான் போய் எடுத்துருக்க மாட்டேனா?
இல்லை இல்லை பரவாயில்ல. தண்ணி?
போதும் மாப்பிள்ள,
ம்,
படுக்கலாம் மாப்பிள்ள.
படுங்க. லைட் அணைச்சிட்டுமா?
ஆ அணைச்சிருங்க.
வேறு எதுவும் வேணும்னா எழுப்புங்க.
ஆ எழுப்புறேன். இந்தாங்க போர்வை.
இல்லை இருக்கட்டும்,
போதுமா அத்தை?
ம்.
ம்.
என்னக்கா இது அநியாயமா இருக்கு? இந்தியாவிலே ஏகப்பட்ட பேருக்கு இந்த கொரோனா அறிகுறி இருக்காம நல்ல வேலமா நீ போல.
ஐயோ.
பார்வதி எங்க முருகா?
ராத்திரி இங்கே தங்குவோன்னு தெரியாதுல்லக்கா. காலையிலேயே பால்காரன் வந்து பால் ஊற்றிட்டு போயிருப்பான். வீணா போயிற போது நான் போய் எடுத்து வைக்கிறேன்னு வெக்கு வெக்குன்னு போயிருக்கா.
ஓஹோ,
ஆமா அத்தை, நான் சொன்ன அம்மாட்ட, இருங்கம்மா வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பாலை வாங்கி வைக்க சொல்லலான்னு. கேட்காமலே கிளம்பிட்டா.
திரும்ப வருவால்ல?
வரணும்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருக்கேன் அத்தை. பாலெல்லாம் வேண்டான்னு பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு வாமான்னு தான் சொல்லி அனுப்பியிருக்கேன். சரின்னு சொல்லிட்டு போயிருக்கா.
எதுக்குமா நீ எதுக்கு எப்படி சொன்ன? பால் அங்கே ஊற்றி வச்சிருக்க போகிறான், நான் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு தானே போக போகிறேன், நான் எடுத்து வச்சிட போகிறேன்.
அதெல்லாம் வேணாம், இங்கே இருங்க.
நான் இங்கே இருந்து என்ன மாப்பிள்ளை செய்ய போகிறேன்?
இங்கே எல்லாரும் என்ன பண்ணுறோமோ அதே பண்ணுங்க. இப்போ அங்கே போய் தனியாலாம் இருக்க வேணாம். காய்ச்சல் எதுவும் வந்துருச்சுன்னா எதுக்கு தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு, இங்கே இருங்க.
அது எப்படி மாப்பிள்ளை? அதெல்லாம் ஒன்றும் வராது, நான் அங்கே போய் இருந்துக்கிறேன்.
சொன்னால் கேட்க மாட்டீங்களா?
ஏன்பா சொன்னா கேட்க மாட்டீங்களா? இவங்க தான் சொல்றாங்கல்ல, கேளுங்களேன்ப்பா. என்ன அதை தாண்டி நான் போவேன், அங்க இதெல்லாம் வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
ஒழுங்கா சொல்றதை கேளுங்கப்பா.
இல்லைம்மா, எத்தனை நாளைக்கு இங்கே இருக்க முடியும்?
பா, எத்தனை நாள் வேணா இருக்கலாம்ப்பா.
ஏன், இது உங்க அக்கா வீடு தானே, இருந்தா என்ன?
நேற்று ராத்திரி ஒரு ராத்திரி தங்குறதுக்கே அவள் படாத பாடுபட்டுட்டா. ஆனாலும் அவள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாம்மா. உன் ஃபோட்டோவை பார்த்தால ரூம்ல, அதில் பூரிச்சு போயிட்டாம்மா.
ஆமாப்பா, நான் போனப்ப அம்மா சொல்லுச்சு, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுச்சு. நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. நான் வந்தது தெரிஞ்ச உடனே முழிச்சிருச்சு. ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம்ப்பா.
முத முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் ஊருக்கு போனதில் ஒரு சந்தோஷம்தான். போயிட்டு பாதியிலே திரும்பி வந்தது கொஞ்சம் வருத்தம்தான். இருந்தாலும் காரணத்தை சொன்னோன்னே அவள் சரியாயிட்டா. ஆனால் போலங்கிறது கொஞ்சம் வருத்தம் இருக்கதான் செய்து அவளுக்கு.
சென்னை எங்க ஓடியா போயிட போது, திரும்ப எப்ப வேணாலும் போலாம்.
அப்படி சொல்லுக்கா. பார்வதி போனவ எப்படியும் திரும்பி வரப்போகிறது இல்லை. கால் வலிக்குதுன்னு வரமாட்டா. நான் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுறேன். நான் இருந்து என்ன செய்ய போகிறேன்க்கா இங்கே?
நான் சொன்னா எங்க கேக்குறா? நீங்க சொல்லியே கேட்கல, நான் சொல்லி கேட்பாளா?
மாமா,
என்ன?
எதுவும் தப்பா சொல்லிட்டேனா?
இல்லை மாப்பிள்ள, நீங்கள் மாமான்னு பெருசாக கூப்பிட்டது இல்லையே நீ.
ஓ,
இல்லை மாப்பிள்ள, நீங்கள் எப்போதும் என்னைய இவ்வளோ உரிமையாக மாமான்னு கூப்பிட்டது இல்லையா? திடீர்னு கூப்பிட்டோன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் கூப்பிடுங்க மாப்பிள்ள, என் காதுக்குள்ளே கேட்குறேன். மற்ற மூணு மருமகனும் என்னைய உரிமையாக மாமான்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறமும் சரி, பட்டும் படாமலும் தான் மாமான்னு கூப்பிடுவீங்க. இன்னைக்கு நீங்கள் கூப்பிட்டதுல ஒரு உரிமை இருந்துச்சு மாப்பிள்ள. கூப்பிடுங்க மாப்பிள்ள, என் காதுக்குள்ள நான் கேட்கணும் மாப்பிள்ள, கூப்பிடுங்க.
அது நான் அப்படி கூப்பிட்டது இல்லையா?
ஏங்க எங்க கூப்பிட்டிய?
ஓ, அது கூப்பிடக்கூடாதுன்னெலாம் இல்லை.
டேய் முருகா, அவன் யார என்னன்னு சொல்லி கூப்பிடுறான்? மூர்த்திய மட்டும் அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுவான். அப்புறம் தனத்தை அண்ணின்னு கூப்பிடுவான். மத்தபடி என்கிட்டயே வந்து உட்கார மாட்டான். என்னையே என்னம்மா என்ன பண்ற ஏது பண்றன்னு கேட்கவும் மாட்டான்.
அதெல்லாம் சரிதான்க்கா. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ அம்மா, அவர் பையன். நான் அப்படியா? எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மாப்பிள்ளை, நான் பெற்றது ஒரே பொண்ணு. இருந்தாலும் மாப்பிள்ளை வாயால உரிமையோட மாமான்னு கூப்பிடுறது தனி சந்தோஷக்கா. மாப்பிள்ளை, இன்னொரு தடவை நீ மாமான்னு கூப்பிடுங்களேன், என் காதுக்குள்ள கேட்கணும். கூப்பிடுங்க.
ஐயோ, என்ன மாமா நீங்கள்?
அது போதும் மாப்பிள்ளை, அது போதும். இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். என்னம்மா?
வேற எதுவும் இல்லை, எங்கேயும் போக வேணாம். தனியாக எங்கேயும் போய் கஷ்டப்பட வேணாம்.
ம்.
பேசாமல் இங்கேயே இருந்துருங்க. நாங்களாக திரும்ப எப்போ போக சொல்கிறோமோ அது வரைக்கும் நீங்கள் இங்கேயே இருந்தால் போதும். அப்புறம் நான் இதை உங்ககிட்ட கேட்கல, நான் சொல்கிறேன், நீங்கள் செய்கிறீங்க, அவ்வளோதான்.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, நான் கேட்கிறேன். நான் இருக்கிறேன் மாப்பிள்ள.
அது.
ம்.
பாவம்ல jeeva.
யாரு? நான் தானே? ஆமாம் ஆமாம், ரொம்ப பாவம்.
நீ ஏன் பாவம்?
உன்னை கல்யாணம் பண்ணிருக்கேன்ல, பின்ன பாவம் இல்லையா?
ஒத்த வாங்குவடா.
ஏய், நான் பாட்டுக்கு சும்மா இருந்தேன், நீ தானடி பாவம்னு சொன்ன.
நான் ஒண்ணு ஒன்னு சொல்லல jeeva,
வேற யார சொன்ன?
முல்ல கதிர சொன்ன.
ஏன் அவங்களுக்கு என்ன?
பாவம் jeeva, ஆசையா சென்னைக்கு கிளம்புனாங்க, இப்படி ஆயிடுச்சே. பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் திரும்பி வர மாதிரி ஆயிடுச்சேடா.
நெசமாலுமே நீ இதுக்கு ஃபீல் பண்றியாடி?
ஆமா jeeva, யோசிச்சு பாரு. பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போய் நம்ம போக முடியாம திரும்பி வந்தா எப்படி இருக்கும்? முல்லை எவ்வளவு ஆசையா பேக் பண்ணா தெரியுமா? எல்லாத்தையுமே நான் கிட்ட உக்காந்து பார்த்தேன். இருந்தாலும் இப்படி ஆயிருக்க கூடாதுடா.
அடியே நல்லவளே, கொஞ்சம் அடங்கு.
ஏன் jeeva இப்படி சொல்ற? நான் நல்லவ தானே?
ஆமா ஆமா ஆமா, நேத்து அவங்க கிளம்புற வரைக்கும் ஏன் கிளம்புறாங்க, எதுக்கு கிளம்புறாங்க, நானும் கூட போவேன், என்ன மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க, நானும் சென்னைக்கு போக கூடாதான்னு என்ன ஆட்டம் போட்ட. திடீர்னு அவங்க பாவம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க.
அதெல்லாம் அதெல்லாம் அப்பா அப்படி நான் சொன்னேன். என்ன என்ன கூட்டிட்டு போலேன்னு ஒரு வருத்தத்துல சொன்னேன். அதுக்காக இப்படிலாம் திரும்பி வரணும்னு யாராவது நினைப்பாங்களா? போடா.
நீ நினைப்படியே, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
அவ கிளம்பி திரும்பி வந்தப்போ உன் மூஞ்சில எம்புட்டு பிரகாசமா பல்ப் எரிஞ்சிருக்கும்னு என்னால கற்பனை பண்ணி பார்க்க முடியுது.
இது பாரு, நீ சும்மாலாம் அப்படி என்ன சொல்லாத, அப்புறம் நான் கடுப்பாயிடுவேன் சொல்லிட்டேன்.
ம், நீயாத்தான் இதை ஆரம்பிச்ச. என்னமோ ரொம்ப பரிதாபப்படுற மாதிரி கஷ்டப்படுற மாதிரி நீ தான் இதை ஆரம்பிச்ச, நான் ஆரம்பிக்கலையே.
நீ என்னைக்குதான் என்ன நம்பியிருக்க?
அப்படி கிடையாது கண்ணு, உன்னை பத்தி நான் அம்புட்டு புரிஞ்சு வச்சிருக்கேன்.
ம்,
ஆ, அதே அர்த்தம்.
சரி, நம்பலன்னா போ. ஆ, ஏன் jeeva, இனிமே ரொம்ப நாள் ஆகும்ல அவங்க சென்னை போறதுக்கு? இனிமே அந்த பிளான் நடக்குமோ நடக்காதோ? இதே மாதிரி உங்க அண்ணன் அனுப்புவாரோ அனுப்ப மாட்டாரோ? உங்க அண்ணி ஓகே சொல்லுவாங்களோ சொல்ல மாட்டாங்களோ? இந்த Kathir தான் அப்ப கிளம்புற மூட்ல இருப்பாரோ இருக்க மாட்டாரோ? ம், ரொம்ப பாவம்தான்.
இதெல்லாம் திரும்ப நடக்கும். எங்க அண்ணன் திரும்ப அனுப்பி வைப்பார், அண்ணியும் ஓகே சொல்லுவாங்க, Kathir முள்ளையும் திரும்பி போகத்தான் செய்வாங்க. அவங்க அப்படி போகலன்னு வச்சுக்கியேன், நான் ஞாபகப்படுத்தி அவங்கள அனுப்பிச்சு வைப்பேன். நீ வேணா பார்த்துக்கிட்டே இரேன்.
ஆமா ஆமா, நீ இப்படியெல்லாம் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்.
ம்,
என்ன மட்டும் எங்கேயாவது கூட்டிட்டு போக சொன்னாதான் உனக்கு வலிக்கும். எங்க வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலே உனக்கு வலிக்கும். இதுல நான் எங்க கூப்பிட்டாலும் உனக்கு வலிக்கும். மத்தவங்களுக்கெல்லாம் நீ இதை சிறப்பா செய்வேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்போ நீ அவங்களை கண்டிப்பா சென்னைக்கு அனுப்பி வைப்ப, அப்படிதானே?
ஆமா.
ம், அதானே. நீங்க எல்லாரும் அவங்களுக்கு நான் மட்டும் ஒண்ணு சேர்ந்துருவீங்களே.
ம், பாத்தியா, இதான் நீ, இதுதான்டி நீ. அவங்க போலாங்கிற சந்தோஷத்துல இவ்வளவு தூரம் பேசின. போவாங்கன்னு சொன்ன உடனே எப்படி மாறிட்டடி. வா, என்ன டயலாகு, என்ன நடிப்பு. போடி போ.
ம். எப்படி பர்ஃபார்ம் பண்ணாலும் கண்டுபிடிச்சிடுறானே. டேய், என் அக்கறைலாம் உனக்கு புரியாதுடா. சென்னைக்கு போய் அவங்க அவஸ்தைப்படக்கூடாதுன்னு நினைச்சல, அந்த அக்கறைலாம் எங்க புரிய போகுது? போடா போ.
ம். ஆமா, தனன் எப்போ வருவாங்க?
ஏதாவது ஃபோன் பண்ணலாமா?
இப்பதான் ஃபோன் பண்ணா அத்தை, பெரியம்மாவுக்கு ரொம்ப முடியலையா.
ஐயோ,
உங்க பெரியம்மாக்கு உடம்பு இல்லைன்னா அண்ணி ஏன் போறாங்க?
டேய், தனாக்கா அம்மாவை தான் பெரியம்மான்னு சொன்னேன்.
ஓ.
உறவு முறை சொல்லி இவனுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள இவன் புள்ளைக்கே கல்யாணம் ஆயிடும் போல இருக்கு.
ஏன் தனன் அம்மாவுக்கு என்ன?
அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா. அத்தை மாதிரி தான் சுகர் குறைஞ்சு போச்சு, ஆனா ஹை பிபியா. அதான் ஃபோன் வந்த உடனே அக்கா ஓடுனாக.
போனது தெரியும், அவங்க உடம்புக்கு தான் என்னன்னு தெரியல. எப்போ வருவாங்க?
நாளைக்கு இல்ல நாளை கழிச்சு வரேன்னு சொல்லிருக்கா.
இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்து பார்த்துட்டு வரட்டும்.
அண்ணி இல்லாம போர் அடிக்குது.
ஏண்டா, அவளே எப்போதான் உங்க வீட்டுக்கு போறா. ஜகாவும் கஸ்தூரியும் வேற வீட்ல இல்லையா, தனியா அவங்களும் என்னடா செய்வாங்க?
நான் அவங்கள போவேணான்னு சொல்லல, எனக்கு அவங்க இல்லாம போர் அடிக்குதுன்னு தான் சொன்னேன். அண்ணனும் அண்ணியும் இல்லாம நான் இங்கே இருந்ததே இல்லையே.
இப்ப என்ன இப்போ?
வீட்டில் அம்புட்டு வேலை இருக்கு, அதெல்லாம் யார் செய்வாங்க?
ம், வேலை செய்யறதுக்காக தான் இப்ப நீ அக்காவை தேடுற, அப்படிதானே?
ஐயோ அதுக்கெல்லாம் இல்லை, அண்ணி இல்லைன்னா அந்த வீடே நல்லா இருக்காது, அதான் சொன்னேன்.
அக்கா அங்க இருந்தாலும் இந்த வீட்டை பத்தி தான் நினைச்சுக்கிட்டே இருப்பா. காலையில ஃபோன் பண்ணி கண்ணை எந்திரிச்சிட்டானா, அத்தைக்கு மாத்திரை கொடுத்தியான்னு ஒரு பத்து தடவை கேட்டுட்டா. அப்புறம் இப்ப என்ன டிஃபன், மத்தியானத்துக்கு என்ன சமைக்கலாம், அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தா. காலையில இருந்து மூணு ஃபோன் அத்தை. நைட்டுக்குள்ள முப்பது ஃபோனாவது பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.